வணக்கம் நேயர்களே, I am claim show. அன்னை மனோன்மணியாய் சிதான் மாதாவாய் எங்கும் வியாபித்திருக்கும் என் அன்னை மகாசக்தியை வணங்குகிறேன். இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை வந்து ஆரோக்கிய குறைபாடு. இந்த ஆரோக்கிய குறைபாடு வந்து பார்த்திங்கன்னா மெயினாக ஏற்படுறதுக்கான காரணம் என்னென்னா பார்த்திங்கன்னா, உண்மையே சொல்லணுன்னா எல்லாருக்கும் தெரியும், ஆனால் நம்ம நிறைய நேரம் ஒத்துக்கிறது இல்லை. மன அழுத்தம் தான் காரணங்க. இந்த மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி இந்த மாதிரி வேர்டெல்லாம் ஆதி காலத்தில் யாருமே கேட்டதில்லை. இன்றைக்கி காரணம் என்ன, நம்மளை சார்ந்து பல பொருட்கள், செல்ஃபோனு, அப்புறம் டிவி, செய்திகள் சீக்கிரம் ரீச் ஆகிறது, இது எல்லாமே மன அழுத்தத்தை ஏற்படுத்துது. அடுத்தது மன அழுத்தத்துக்கு காரணம் வெளியிலேருந்து யாருமே வர வேண்டாம், உங்களுக்குள்ளே தான் ஏற்படும். நீங்கள் மற்றவங்களால் மன அழுத்தத்துக்கு ஆளாகிறீங்கன்னா, யாரெல்லாம் உங்களுக்கு மன அழுத்தத்தை ரொம்ப அதிகமாக உருவாக்குறாங்களோ அவங்கள விட்டு நீங்கள் கொஞ்சம் விலகி இருப்பது நல்லது. நீ கேட்கலாம், எங்கள் மனைவி என்னுடைய மன அழுத்தத்தை உருவாக்குறாங்க, அவங்கள விட்டு எப்படி சார் விலகி இருக்க முடியும் அப்படிங்கும்போது, அதுக்கு நீங்கள் ரியாக்ஷன் எதுவுமே பண்ணாதீங்க. இல்லை உங்கள் கணவர் ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாரு, அவர் சரி எனக்கு பிடிக்கல அப்படின்னா, ஒன்று உங்கள்கிட்டே கூட மிஸ்டேக் இருக்கலாம். அதை உணரக்கூடிய, நான் உங்களை நீங்கள் உணரக்கூடிய சக்தியை உருவாக்கணும். நான் இன்றைக்கி இதை புதுசாக கண்டுபிடிச்செல்லாம் சொல்லலை. முதல் முதல்ல அவர் ஓஷோலேருந்து ஆதி காலத்தில் பல சித்தர் நூல்களிலே நிறையா விஷயங்கள் இருக்குது. இதை வந்து நீங்கள் கரெக்டாக அந்த மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு நம்ம வந்து சில பயிற்சிகள் சொல்கிறோம். நீங்கள் வந்து பொதுவாக இப்போ நிறையா பேர் ஒரு நாளைக்கு 10,000 ரூபா ஃபீஸ் வாங்கிட்டு கிளாஸ் எடுக்கிறாங்க. அத்தனை தப்பு சொல்லலை. ஆனால் அதில் போகிற 200 பேரும் சரியாயிடுறாங்களா, 199 பேருக்கு அது பிரயோஜனப்படுறதில்லைங்கிறதா உண்மை. நிறைய தவறான வழிகாட்டுதல்களும் இருக்குது. சிலருக்கெலாம் எவ்வளோ தியானம் பண்ணலாம் தியானம் வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாதுங்க. அது வந்து 98% வர. அதனால தான் சின்ன சின்ன பயிற்சியை சொல்லிக் கொடுங்க சார், சொல்லிக் கொடுங்க சார்னு கேட்பாங்க. அதனால் அந்த தியானம் வந்து நிறைய பேருக்கு வராதுங்க. சொல்லிக் கொடுத்தாலும் தீட்சை கொடுங்க சார்னு கேட்பாங்க. அவ்வளோ ஈஸியாலாம் கொடுத்துட முடியாது. ஆனால் நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயம் என்ன, ரொம்ப சிம்பிளான விஷயம். நீங்கள் இந்த சென்முத்ராவில் உட்காந்துட்டு ஓமை மட்டும், ஓம் எப்படி சொல்லணும் அப்படின்னா, ஓ இது போல் சொல்லணும். அப்படி சொல்லும்போது உங்கள் நினைவு வந்து புருவ மத்திக்கிட்ட நடுவில் இருக்கணுங்க. அதை மட்டும் கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. இந்த சென்முத்திராவில் உட்காரலைனாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி ஓம் சொன்னீங்கன்னா இந்த இம் சொல்லும்போது வயிறு உள்ளே போயிடுங்க. அப்புறம் திருப்பி நல்லா மூச்சை ஆழமாக இழுத்து அந்த மூச்சு வெளியில் விடணும்னு சொல்லிக்கிட்டே வர இந்த ஓம் வந்து லாங் போகும். உங்கள் ப்ரீத்திங்கோட எண்ணிக்கைகளை வந்து மொத்த ஒரு நாளில் வந்து குறைய ஆரம்பிக்கும். அப்போ இதுவே ஆல்மோஸ்ட் ஒரு மெடிடேஷன் தான். இது போல் நிறைய விஷயங்கள் நம்ம தொடர்ந்து நம்மளுடைய இந்த ஒரு யூடியூப் சேனலில் பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்கள். இந்த யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடிக்கடி இந்த மாதிரி சிறு சிறு குறிப்புகளை நம்ம போடுறோம். இப்போ நம்ம புஸ்தகத்தில் குறிப்பெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு, பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
விதியை மதியினால் வெல்ல நவக்கிரகங்கள் சொல்லிய திட்டம், வேத மந்திரங்கள் சொல்ல இனி வெற்றி மட்டுமே கிட்டும்.